வணக்கம். இன்னைக்கு நாம ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து 9வது ஆடியோ பதிவை எடுத்து அதுல இருக்கிற ஆழமான விஷயங்களை பத்தி பேச போறோம்.
ஆமா, இந்த குறிப்பிட்ட சொற்பொழிவு ரொம்பவே சுவாரஸ்யமானது. இது சுயத்தை நோக்கிய பயணம், விழிப்புணர்வு, அப்புறம் உண்மையான ஆன்மீகம்னா என்னன்னு ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது.
ஆமா, இத வெறும் தத்துவமா பார்க்காம நடைமுறை வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பார்க்கலான்னு ஓஷோ விளக்குற விதம் தனித்துவமானது.
நிச்சயமா.
சரி, அப்போ இந்த உரையாடலோட மையப்புள்ளி என்னவா இருக்கும்? ஓஷோவோட வார்த்தைகள்லயே சொல்றதா இருந்தா, பயணியும் நீதான், பயணமும் நீதான், சேர வேண்டிய இடமும் நீதான்.
இந்த ஒரு வரியில ஒரு பெரிய தத்துவமே இருக்கு.
ஆமா, நாம தேடுற புதையல் நமக்குள்ளதான் இருக்குங்கிற இந்த கருத்தை மையமா வச்சு இன்னைக்கு நாம பேசலாம்.
கண்டிப்பா.
ஓஷோ ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு இல்லையா? நாம புதையலை தேடி வெளிய போறோம், ஆனா புதையல் நமக்குள்ளதான் இருக்குன்னு.
கரெக்ட். இந்த வெளிப்பயணம் மக்களை எப்படி வழிதவழச் செய்யுதுன்னு அவர் சொல்றார். அதர்மம், அதாவது பாவம் செய்யறதுல இருந்து ஒருத்தர் ஈஸியா வெளியே வந்துடலாம். ஆனா மதம்னு சொல்லப்படுற அமைப்புகள்ல இருந்து வெளியே வர்றது தான் ரொம்ப கஷ்டம்னு ஓஷோ சொல்றார்.
ஏன் அப்படி? மதம் ஒரு நல்ல விஷயம் தானே?
ஏன்னா மதம் ஒரு புனிதம்ங்கிற போர்வையில இருக்கு. இத விளக்க ஒரு ஜபர்தஸ்த் கதை சொல்றார்.
கதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஓஷோ சொல்ற கதைனா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும். சொல்லுங்க, கேக்கலாம்.
ஒரு கிராமத்துல ஒரு யூத கஞ்சன் இருக்கான். சாகுற நிலைமையில இருந்தா கூட ஒரு பைசா தானம் பண்ண மாட்டான்.
ஓ.
அவன் மனைவிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அவன் நேரா மதகுரு கிட்ட போய் என் மனைவி சீக்கிரம் சாகணும்னு பிரார்த்தனை பண்ணுங்கன்னு கேக்குறான்.
என்னது, சாகணும்னா?
ஆமா, மதகுரு தானம் கேட்க இவன் அவ சாகிறதுக்கு கூடவா காசுன்னு பேரம் பேசுறான்.
அடேங்கப்பா, இதுக்கு மேலே ஒருத்தர் கஞ்சனா இருக்க முடியுமா? அப்புறம் என்னாச்சு?
இவனுக்கிட்ட நேரடியா காசு வாங்க முடியாதுன்னு புரிஞ்சுகிட்ட மதகுரு ஒரு தந்திரம் பண்றார்.
என்ன தந்திரம்?
சரி, நீ கோயிலுக்கு 10 லட்சம் ரூபாய் நன்கொடை தர்றதா சத்தியம் மட்டும் பண்ணு. 3 மாசத்துக்குள்ள குடுக்கலனா சாஸ்திரப்படி உன் மனைவி தண்டனையா இறந்துருவா, நீ காசு கொடுக்கவே வேண்டான்னு சொல்றார்.
ஓஹோ, காசும் மிச்சம் காரியமும் நடக்கும்னு நினைச்சிருப்பான்.
அதேதான். கஞ்சனுக்கு ஒரே சந்தோஷம், சந்தோஷமா போறான்.
ஆனா அந்த தந்திரம் வேலை செஞ்சதா?
இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். அவன் மனைவி சாகிறதுக்கு பதிலா பூரணமா குணமாயிடுறா.
அட!
அவன் கோபமா மதகுரு கிட்ட வந்து கேக்கும்போது அவர் சொல்றாரு, அது தண்டனையா நடக்கணும், ஆனா நீ அவ சாகிறத விரும்புற, அது உனக்கு பரிசு மாதிரி, அதனால அது பலிக்கல.
ஓ, சைக்காலஜி.
ஆமா. அப்புறம் இன்னொரு யோசனை சொல்றாரு. நீ விலை உயர்ந்த நகைகள் புடவைகள் வாங்கி உன் மனைவிக்கு பரிசா கொடு, அவ மேல உனக்கு பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு அன்பு வரணும்.
அன்பு வரணுமா? எதுக்கு?
கடவுளே அவளை மட்டும் எதுவும் செஞ்சிடாதேன்னு நீ மனசு உருகி ஏங்கும்போது கடவுள் அவளை எடுத்துப்பார். அதுதான் உனக்கு உண்மையான தண்டனை.
இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம் மாதிரி இருக்கே.
நிச்சயமா. அவனும் அப்படியே செய்ய ஆரம்பிக்கிறான். முதன்முறையா அவன் மனைவி மேல அவனுக்கு உண்மையான அன்பு வருது.
அவளை இழந்துடக்கூடாதுன்னு அவன் பயப்பட ஆரம்பிக்கிற நேரமா பார்த்து அவன் மறுபடியும் நோய்வாய்ப்படுறார்.
ஐயோ.
இப்ப அவன் பதறி போய் மதுகுரு கிட்ட ஓட, அவர் ரொம்ப அமைதியா சொல்றார், நீ வாக்களிச்சா அந்த 10 லட்ச ரூபாயை தானமா கொடுத்துடு, அவ பழைச்சுப்பா. வேற வழி இல்லாம அழுதுகிட்டே அந்த பணத்தை கொடுக்கறான்.
இது ஒரு அருமையான கதை தான். ஆனா இது கொஞ்சம் சினிக்கலா இல்லையா?
ஆமா, அது
அதாவது மத நிறுவனங்கள் இப்படிதான் மக்களின் உணர்ச்சிகளை வச்சு விளையாடுதானே ஓஷோ சொல்றாரா?
நல்ல கேள்வி. ஓஷோவோட நோக்கம் எல்லா மத நிறுவனங்களையும் தாக்குறது இல்ல. ஆனா பல இடங்கள்ல மதம் ஒரு சந்த மாதிரி ஆகிடுச்சுங்கிறது தான் அவரோட விமர்சனம்.
கொடுக்கற வாங்கற மாதிரி.
அதேதான். நீ இதை செய், கடவுள் உனக்கு அதை செய்வாருங்கிற ஒரு வர்த்தக மனப்பான்மை. உண்மையான கோயில், உண்மையான வழிபாடு நமக்குள்ளே தான் இருக்கு.
அப்போ வெளியில நாம வணங்குறது?
அது பெரும்பாலும் நம்மோட கற்பனைகளையும் நம்பிக்கைகளையும் தான் சொல்றார். உண்மையான கலை உள்ளுக்குள்ள சரணடையறது தான்.
அப்போ இந்த வெளிப்புற சடங்குகள் எல்லாம் ஒரு சந்த மாதிரின்னு சொன்னா புத்தரோட உண்மையான நடைமுறை மாற்றம் என்னவா இருந்துச்சு?
புத்தர் கடவுள், சொர்க்கம், நரகம், பிரார்த்தனைன்னு எதை பத்தியுமே பேசல.
எதை பத்தியுமே இல்லையா?
இல்ல. அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்தின ஒரே விஷயம் தியானமும் அப்பிரமாதம்ங்கிற ஒரு வார்த்தையும் தான்.
அப்பிரமாதம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்பிரமாதம்னா விழிப்புணர்வு, கவனக்குறைவின்மை, ஹீட்ஃபுல்னஸ்னு சொல்லலாம்.
அதுக்கு எதிர்ச்சொல் பிரமாதம், அதாவது கவனக்குறைவு. இந்த கவனக்குறைவான நிலைய ஓஷோ எப்படி விவரிக்கிறாரு?
நாம வாழ்ற வாழ்க்கையே ஒரு மயக்க நிலை, ஒரு தூக்கத்துல நடக்கிற மாதிரி தான் சொல்றார்.
ஸ்லீப் வாக்கிங் மாதிரி.
கரெக்ட். காலையில எந்திரிக்கிறோம், ஓடுறோம், சம்பாதிக்கிறோம், ராத்திரி தூங்குறோம். இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் நான் ஏன் இதையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி உள்ளுக்குள்ள எட்டி பார்க்கும். அது ஒரு ஆபத்தான தருணம்.
ஆமாம், அந்த நிலை எனக்கு நல்லாவே புரியுது. எனக்கு அந்த மாதிரி சங்கடமான கேள்வி மனசுல வரும்போது உடனே என் கை போனை தான் தேடும். தேவையில்லாத எதையாவது ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த உண்மையை எதிர்கொள்ள பயந்து நாமளே ஒரு தப்பிக்கும் வழியை உருவாக்கிக்கிறோம்.
ஆமாம்.
ஓஷோ அதே தான் சொல்றார். அந்த ஆபத்தான தருணங்கள்ல இருந்து தப்பிக்க நாளிதழ், டிவி, இப்போ உங்க விஷயத்துல செல்போன்னு எதையாவது பிடிச்சுக்கிறோம். இந்த விழிப்புணர்வு பாதையை தள்ளி போட நாம சொல்ற காரணங்களை குதர்க்கம்னு சொல்றார்.
உதாரணத்துக்கு?
இளமையா இருக்கும்போது தியானம் பண்ணா இன்னும் நிறைய டைம் இருக்குன்னு சொல்றோம். வயசானதும் இனிமே என்னால என்ன பண்ண முடியும்னு கேக்குறோம். ஓஷோ ஒரு கவிதை சொல்றார்.
என்ன கவிதை?
படகு உறுதியாக இருந்தபோது கரையை பற்றி யாருக்கு கவலை? இப்போது உடைந்த படகில் கரை சேர யார் ஆசைப்படுவார்? ஆனா விழிப்படைய உதவுற தர்க்கத்தை சுதர்க்கம்னு சொல்றார்.
நம்மோட ஆசைகள் மூலமா நாமளே ஒரு சுய ஹிப்னாட்டிசத்துல மாட்டிக்கிறோம்னு சொல்றாரு.
ஆமா, எதை விரும்புகிறாயோ கவனமாக இரு, ஏனென்றால் ஆசைகள் நிறைவேறிவிடும்னு புத்தர் சொன்னதை ஓஷோ ஞாபகப்படுத்துறார்.
நம்ம ஆசைகளே நமக்கு எதிரியாயிடுமா?
சொல்லப்போனா ஆமா. குறிப்பா காம இச்சைய கலை, இலக்கியம், சினிமா, வியாபாரம்னு எல்லாத்துலயும் கொண்டாடுறத அவர் கடுமையா விமர்சிக்கிறார். ஒரு காரை விற்க கூட ஒரு அழகான பெண்ணோட படம் தேவைப்படுது.
இந்த சுய ஹிப்னாட்டிசத்தால உருவாக்கப்பட்ட உலகம்தான் மாயை, இது உண்மையான உலகம் இல்லைன்னு சொல்றாரு.
அதுக்கு ஓஷோ சொல்ற வழிமுறை என்ன? இதுதான் தியானத்தோட தொடக்கமா?
ஆமாம், ரொம்ப எளிமையா சொல்றார். இன்பத்தை இன்னொருத்தர்கிட்ட தேடுனா அது காமம். அதே இன்பத்தை உனக்குள்ள தேடுனா அது தியானம்.
ஓ, சிம்பிளா இருக்கு.
இத விளக்க பகாவுதீன்னு ஒரு சூஃபி ஞானியோட கதையை சொல்றார். அதோட சாராம்சம் என்னன்னா, ஒரு சீடன் ஞானத்தை தேடாம சக்தியை தேடி வர்றான். பகாவுதீன் கிட்ட இருந்த ஒரு சக்தி வாய்ந்த வைரத்தை திருடிட்டு ஓடிடுறான்.
அப்புறம் அவனுக்கு சக்தி கிடைச்சதா?
இல்ல, அதால அவனுக்கு எந்த சக்தியும் கிடைக்கல. பல வருஷம் கழிச்சு பகாவுதீனே அவனை தேடி போய், வைரத்தை நீ வச்சிருக்கிறதுல பிரயோஜனம் இல்ல, நீயே வைரமா மாறணும்னு சொல்லி அவனை திருத்துறார்.
நீயே வைரமாக மாற வேண்டும். இது ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ தியானத்தோட இறுதி இலக்கு என்ன?
தியானம்ங்கிறது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி ஒரு செயல்னு ஓஷோ சொல்றார்.
வெங்காயத்தை உரிக்கிற மாதிரியா?
ஆமா, ஒவ்வொரு அடுக்கா உங்க பெயர், வேலை, உறவுகள், நம்பிக்கைகள் உரிச்சுக்கிட்டே போனா கடைசியில கையில என்ன மிஞ்சும்?
ஒண்ணுமே இருக்காது.
கரெக்ட். சூன்யம், அதாவது ஒன்றுமில்லாமை. இந்த சூன்யம்தான் நம்மோட உண்மையான இயல்பு.
ஒரு நிமிஷம். சூன்யம், அதாவது நத்திங்னஸா? அது கொஞ்சம் பயமா இருக்கே. நம்ம பேர், அடையாளம், நம்ம செஞ்ச சாதனைகள் எல்லாத்தையும் உரிச்சு எறிஞ்சா கடைசியில மிச்சம் இருக்கிறது ஒன்றுமில்லாமைதானா?
ஆமாம்.
அந்த நிலைய அடையவா இவ்ளோ முயற்சி? இதை ஏத்துக்கவே கஷ்டமா இருக்கே.
இது இயல்பான பயம்தான். ஓஷோ என்ன சொல்றார்னா, இந்த பயம்தான் கடைசி வாசல் காப்போன்னு. நம்ம வாழ்க்கை முழுசும் நாம ஏதோ ஒன்னாக இருக்க முயற்சி பண்றோம் இல்லையா?
ஆமா, ஒரு பேர், ஒரு பதவி,
ஒரு நம்பிக்கை. ஒன்றுமில்லாமல் போறதுங்கிற எண்ணம் சாவுக்கு சமமான பயத்தை தரும். ஆனா ஓஷோ அதை வேற ஒரு கோணத்துல பார்க்க சொல்றார். அது இருண்ட காலியான ஒரு வெற்றிடம் இல்ல, அது தூய்மையான சாத்தியங்கள் நிறைந்த ஒரு நிலை.
ஒரு வெற்று கேன்வாஸ் மாதிரி.
சரியான வார்த்தை. ஒரு ஓவியர் வரையறதுக்கு முன்னாடி இருக்கிற வெற்று கேன்வாஸ் மாதிரி. அந்த பயம் உண்மைதான், ஆனா முழுமையான சுதந்திரத்துக்கான நுழைவு கட்டணம் அந்த பயத்தை எதிர்கொள்ளதுதான்னு சொல்றார்.
சரி, இந்த சூனியத்தை நோக்கிய பயணத்துல புத்தர் காட்டுற விழிப்புணர்வுக்கு பல நிலைகள் இருக்குன்னு சொன்னீங்களே, அது கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. ஓஷோ மூன்று நிலைகளை விளக்குறார். முதல் நிலை, பிரமாதத்திலிருந்து அப்பிரமாதத்திற்கு மாறுவது.
அதாவது கவனக்குறைவிலிருந்து விழிப்புணர்வுக்கு.
ஆமா, இருட்டோடு சண்டை போடாம விழிப்புணர்வுங்கிற ஒரு சின்ன விளக்கை ஏத்துறது. நீங்க உங்க ஒவ்வொரு செயலையும் எண்ணத்தையும் உணர்ச்சியையும் கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. இதுதான் முதல் படி.
சரி, ரெண்டாவது நிலை?
ரெண்டாவது அப்பிரமாதத்தின் அனுபவம்.
இதுதான் நாம சமாதின்னு சொல்ற நிலை. முதல் முறையா தியானம் கைகூடும்போது திடீர்னு பிரகாசமான வெளிச்சத்துல கண்ணு கூசுற மாதிரி ஒரு திகைப்பான அனுபவமா இருக்கும்.
நேரம், இடம் எல்லாம் மறந்துடுமா?
எல்லாமே நின்னுடும். அந்த க்ஷணத்துல நீங்க இருந்தீங்களா இல்லையான்னு கூட உங்களால சொல்ல முடியாது. ஒரு பேரானந்த நிலை.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. பெரும்பாலான ஆன்மீக பாதைகள்ல சமாதி நிலைதான் உச்சம், அதுதான் இறுதி இலக்கு. ஆனா புத்தர் இது போதாது, இதுக்கு மேலேயும் போகணும்னு சொல்றதா சொல்றீங்களா?
ஆமா, இது ஒரு மிகப்பெரிய கூற்று.
ஏன் சமாதி நிலை இறுதியானதில்ல? அங்கே நின்னுட்டா என்ன ஆபத்து?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதுதான் புத்தரோட தனித்துவமான பங்களிப்புன்னு ஓஷோ சொல்றார். சமாதி ஒரு அழகான அனுபவம், ஒரு பேரானந்த நிலை. ஆனா அதுவும் ஒரு அனுபவம்தான்.
ஓ.
அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிற ஒரு சூக்ஷ்மமான நான் அங்கே இன்னும் மிச்சம் இருக்கு. ஓஷோவோட மொழியில சொன்னா அது ஒரு தங்க கூண்டு. ரொம்ப அழகான கூண்டு, ஆனா அதுவும் கூண்டுதான்.
அடடா.
இதனால தான் புத்தர் மூன்றாவது நிலையை சொல்றார், அப்பிரமாதத்திற்கும் அப்பால் செல்வது. அதை அவர் பிரக்ஞைன்னு சொல்றார்.
பிரக்ஞை.
விழித்துணர்வுன்றது இருட்டை நீக்கிறதுக்கான ஒரு கருவி. வேலை முடிஞ்சதும் அந்த கருவியையும் கீழே வச்சிடணும். நான், நீ, சுகம், துக்கம்னு எல்லா இரட்டைகளும் அற்ற ஒரு நிலை அது. அனுபவமும் இல்ல, அனுபவிப்பவனும் இல்ல, வெறும் இருப்பு மட்டுமே.
இத கற்பனை பண்ணவே கடினமா இருக்கு. அப்போ அந்த பிரக்ஞை நிலையை அடைஞ்ச ஒருத்தரோட பார்வை எப்படி இருக்கும்? அவங்களுக்கு இந்த உலகம் எப்படி தெரியும்?
ஓஷோ ஒரு அருமையான உவமை சொல்றார். மலையோட உச்சியில நிக்கிற ஒருத்தனுக்கு கீழே சமவெளியில நிக்கிற மக்கள் எப்படி தெரிவாங்களோ அப்படி இருக்கும்.
ஓ, அப்போ விழித்தெழுந்தவனுக்கும் உறங்குறவனுக்கும் உள்ள வித்தியாசம்?
அது அளவோட வித்தியாசம் இல்ல, அது குணத்தோட வித்தியாசம். அதாவது மலை மேல நிக்கிறவனுக்கும் தரையில நிக்கிறவனுக்கும் உள்ள வித்தியாசம். அவங்க ரெண்டு பேரும் வேற வேற தளங்கள்ல இருக்காங்க.
அப்போ வாழ்க்கையோட பந்தங்கள், உறவுகள் இதையெல்லாம் என்ன பண்றது? இந்த நிலையை அடைய எல்லாத்தையும் துறந்துடணுமா?
தேவையே இல்லைன்னு ஓஷோ சொல்றார். பந்தங்களை உடைக்க தேவையில்லை. அவை விழிப்புணர்வுங்கிற நெருப்புல தானா எரிஞ்சு சாம்பலாகிடும். ஒரு உதாரணம் சொல்றார். நீங்க ஒரு கனவு காண்றீங்க.
சரி.
அதுல நீங்க ஒரு ஜெயில்ல இருக்கீங்க. உங்க கையில விலங்கு மாட்டியிருக்கு. அந்த விலங்கை உடைக்க கனவுக்குள்ளேயே நீங்க போராடலாம். ஆனா திடீர்னு முழிப்பு வந்தா என்னாகும்?
விலங்கு இருந்த சுவடே தெரியாது. அது ஒரு கனவுன்னு புரிஞ்சிரும்.
அதேதான். உறக்கத்துல தான் பந்தங்கள் இருக்கு. விழிச்சுக்கிட்டா பந்தங்கள் இருந்ததற்கான தடையே இருக்காது.
வாவ்.
இறுதியா புத்தர் தன்னோட சீடர்களுக்கு சொன்ன கடைசி வார்த்தைய ஓஷோ நினைவுபடுத்துறாரு. அப்பதிப்போ பவ, உனக்கு நீயே ஒளியாக இரு.
உனக்கு நீயே ஒளியாக இரு.
ஆமா, வெளியிலிருந்து எந்த குருவோ எந்த சாஸ்திரமோ உன்னை காப்பாத்தாது. உனக்குள்ள இருக்கிற விழிப்புணர்வுங்கிற விளக்கு தான் உனக்கு வழிகாட்டும். பார்வை மாறுனா சிருஷ்டியே மாறிடும்.
இந்த விளக்கம் ரொம்பவே தெளிவா இருக்கு. அப்போ மதம்ங்கிற பேர்ல வெளிப்புற சடங்குகள்ல சிக்கிறத விட்டுட்டு நமக்குள்ளேயே பயணம் செஞ்சு விழிப்புணர்வ ஒரு விளக்கா ஏந்தி கடைசில அந்த விளக்கையும் கடந்து தனக்குத்தானே ஒளியா இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீக பாதை.
ஆமா, இது ஒரு விதமான அன்பிகமிங் ப்ராசஸ் மாதிரி.
ஆமா, நாம உருவாக்குன அடையாளங்களை ஒவ்வொன்னா களைச்சு போடுற ஒரு தீவிரமான செயல்.
சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம்.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்ற மாதிரி உங்க அடையாளம்ங்கிற வெங்காயத்தை, அதாவது உங்க வேலை, உறவுகள், நம்பிக்கைகள், சாதனைகள்னு ஒவ்வொரு அடுக்கா நீங்க உரிச்சுக்கிட்டே போனா, அதோட மையத்துல இருக்கிற அந்த சூனியத்தை எதிர்கொள்ற எண்ணம் உங்களுக்குள்ள எதை உண்டாக்குது?
அது ஒரு விதமான அச்சத்தையா இல்ல எல்லையற்ற விடுதலை உணர்ச்சியையா? யோசிச்சு பாருங்க.